Erode சத்தியமங்கலத்துல ஒரு ஆணவ கொலை. இந்த பர்சனை வந்து பின்னாடி வேன்ல சேஸ் பண்ணி வந்து அடிச்சு தூக்கிடுறாங்க. தமிழ்நாட்டுல அறுபது ஆண்டு காலமா திராவிட கட்சிகள் ஆட்சி நடத்தினாலும் ஆணவ கொலைக்கு இன்னும் ஒரு நிரந்தர சொல்யூஷன் கிடைக்கல.
இந்த பெண்ணை கொல்வதற்கு சாதி ஒரு காரணமா இருக்கிறது. இப்போ இந்த பெண் வந்து ஒரே சாதியில் திருமணம் செய்து கொண்டாலும் கூட அந்த பெண்ணை வந்து கொல்வது என்பது இயற்கையா நடந்துட்டு இருக்கு. இந்த திரைப்படங்கள்லாம் பார்த்தா அந்த மண்ணும் பெண்ணும் வந்து கை வச்சா இவங்க நினைக்கிறானுங்க பெண் என்பது சொத்துன்னு நினைக்கிறாங்க. அந்த சொத்துன்னு பார்க்கக்கூடிய போக்கு தான் வந்து கொலை அளவுக்கு கொண்டு போகுது.
தமிழ்நாட்டில் இருக்க முக்கிய அரசியல் கட்சிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் நிற்க வைக்கும் போது ஃபோக்கஸ்டா அந்த சமூக ஆட்களை தான் நிற்க வைக்கணும், இந்த ஜாதி ஆட்கள் நிற்க வைக்கணும், இந்த மத ஆட்கள் நிற்க வைக்கணும்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணி நிற்க வைக்கிறாங்க. ஜாதி மதத்துக்கு ஒழிக்கிறதுக்கு ஏதாச்சும் பிளான் வச்சிருக்கீங்களா?
இல்ல, சாதி மதத்தை ஒழிப்பது என்பதெல்லாம் பொய். கிறிஸ்தவனாக இருந்தாலும் கூட அவன் நாடார் கிறிஸ்தவன், அவன் வந்து உடையார் கிறிஸ்தவன்.
ஆர்சிக்கு தனியா இடம் வந்து ஒதுக்கறை தனியா இருக்கா, பெந்தகோஸ்துக்கு தனியா, இந்த இவங்க இடத்துல அவங்க வைக்கக்கூடாது. உலகெங்கும் இருக்கும் போஸ் தமிழ் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நம் ஸ்டுடியோவிற்கு வருகை தந்திருக்கும் தமிழர் தேசிய விடுதலை கழகத்தின் தலைவர் திரு கென்னடி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஐயா வணக்கம். ஈரோடு சத்தியமங்கலத்துல ஒரு ஆணவ கொலை. ஒரு ரெண்டு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும், இருபத்தோரு வயது உள்ள பெண், இருபத்தாலு வயது உள்ள ஆண் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த பெண்ணோட தகப்பனாரும் தாயாரும் சேர்ந்து அந்த மாப்பிள்ளை என்று வரக்கூடிய அந்த பர்சனை வந்து பின்னாடி வேன்ல சேஸ் பண்ணி வந்து அடிச்சு தூக்கிடுறாங்க. அப்படி தூக்கப்படும் போது அந்த மாப்பிள்ளையோட சகோதரி, பதினாறு வயதுக்கு உட்பட்ட அந்த சகோதரி, அந்த சகோதரி அடிச்சு தூக்கப்படுகிறார், ஸ்பாட் அவுட். ஸோ இந்த ஆணவ கொலைக்கு கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக வந்து திராவிட ஆட்சிகள் நடத்திட்டு இருக்கு தமிழ்நாட்டில். மிச்ச மாநிலத்தை பற்றி நான் புத்தி கருத்து சொல்ல விரும்பல சார். தமிழ்நாட்டில் அறுபது ஆண்டு காலமாக திராவிட கட்சிகள் ஆட்சி நடத்தினாலும் ஆணவ கொலைக்கு இன்னும் ஒரு நிரந்தர சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்றது இன்னும் ஒரு அசிங்கமா இருக்கு இல்லைங்களா? அது எப்படி பாக்குறீங்க சார்?
அதான் நம்ம இந்த ஆணவ கொலை அப்படிங்கிறது பார்த்துன்னு சொன்னீங்கன்னா அது முன்னாடி சொல்லணும் தான். இப்ப முன்னாடி ஒரு காலத்துல ரெண்டாயிரத்திற்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆஹ் பெண்ணை மட்டும் கொல்வது அப்படிங்கிறது ஒரு சூழல்.
இப்போ அந்த அந்த ஆணவ கொலையில பெண்ணு தானே சார் திரும்ப திரும்ப சாவடிக்கப்படுகிறார்.
அதான் அதான் பெண்ணை நீங்க அந்த பெண்ணை கொல்வதற்கு அதற்கு பின்னணியில பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சாதியும் இருக்கும்,
உண்மை.
சரிங்களா? அப்ப இந்த பெண்ணை கொல்வதற்கு சாதி ஒரு காரணமா இருக்கிறது. இதை வந்து நீங்க ஒரு பக்கம் வச்சுட்டு இது வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்ப்போம் நம்ம. இப்போ இந்த பெண் வந்து ஒரே சாதியில திருமணம் செய்து கொண்டாலும் கூட அந்த பெண்ணை வந்து கொல்வது என்பது இயற்கையா நடந்துட்டு இருக்கு.
ம் வரதட்சணை பேர்ல சாவடிக்கிறாங்க.
என்ன வரதட்சணை கிடையாது. இது பார்த்துன்னு சொன்னா ஒரு அப்பா வந்து பொண்ணு ஓடிச்சுன்னு சொன்னா அப்பாவுக்கு என்ன சொன்னா என்னுடைய சொத்து.
ம்
அப்ப இப்ப திரைப்படங்கள்லாம் பார்த்தா அந்த மண்ணும் பெண்ணும் வந்து கை வச்சா விட மாட்டேன்றாங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அது என்னன்னா, இவங்க நினைக்கிறானுங்க பெண் என்பது சொத்துன்னு நினைக்கிறாங்க. பெண் என்பது வந்து ஒரு உயிர் உள்ள ஆற்றல் வாய்ந்த அறிவு மிக்க ஒரு உயிர்.
ஜீவன்.
அது வந்து இந்த சமூகத்தில் எல்லா பொறுப்பும் எல்லா அக்கறையும் உள்ள ஒரு ஜீவன்.
ஜீவன்.
அப்ப இந்த உயிர்ப்பை வந்து இவங்க வந்து ஒரு சிறிய அமைப்புக்குள்ள அடக்கி இதை வந்து அவங்க வந்து சொத்து அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த போக்கு இருக்கு இல்லையா, அந்த சொத்துன்னு பார்க்கக்கூடிய போக்கு தான் வந்து கொலை அளவுக்கு கொண்டு போகுது. இது இன்னொரு செயல் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இவர்களுக்கு வந்து இப்போ இடை இடைசாதியில இருக்கிற நம்ம தோழர்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, கிராமங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் ஏழ்மையில தான் இருப்பாங்க, வறுமையில தான் இருக்காங்க.
உண்மை.
அவங்க இழப்பதற்கு ஒன்றுமே கிடையாது.
ஆனாலும் தான் ஜாதியிலையும் மதத்திலையும் சமூகத்திலையும் ரொம்ப பிடிப்பா இருப்பான்.
ஆஹ் என்ன காரணம் சொன்னா அது மட்டும் தான் அவங்க ஒட்டிட்டு இருக்கு.
ஏன் எதுக்கு அந்த வெட்டி வீரா?
இப்போ காப்பாற்றுவதற்கு நமக்கு சொத்து கிடையாது, சுகம் கிடையாது.
உண்மை சார், உண்மை.
அப்ப சாதியை வந்து சாதி இன்னும் இருக்குல்ல, குறைந்தபட்சம் அதையாவது காப்பாற்றலாம் அப்படிங்கிற போக்கு தான் இதான் இது அந்த கருத்தியல்.
அதை வச்சு அதை அதை வச்சுதான் சார் இப்ப நிறைய அரசியல் நடக்குது இப்ப அசிங்கம்.
அது இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சாதிய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து சாதியத்தை வைத்து வளர்க்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்திற்கு முன்னாடி வரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சாதி சங்கங்கள் என்பது வந்து பெரிய அளவு கிடையாது.
உண்மை
சாதிக்கு பெயர், சாதி தன்னுடைய பெயருக்கு முன்னாடி சாதியும் போன்ற நிலைகள் இருந்த போது கூட சாதி சங்கங்கள் கிடையாது.
உண்மை.
ஆனா இன்றைக்கு பாத்தீங்கன்னா சாதி சங்கங்கள் இருக்கு. அந்த சாதி சங்கங்களுக்கான எண்ணிக்கை வருது.
ஆமா
அப்ப அந்த எண்ணிக்கையை வைத்து அரசியல் லாபம் அடைவதற்கு அதை பயன்படுத்துறாங்க.
சார், இப்போ இந்த பாயிண்ட் வந்ததால டைரக்டா நானும் அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன் சார். தமிழ்நாட்டில் இருக்க முக்கிய அரசியல் கட்சிகள் ஒவ்வொரு சட்டமன்றமாகட்டும் பாராளுமன்றமாகட்டும் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினரை பாராளுமன்ற உறுப்பினர் நிற்க வைக்கும் போது அந்த சமூகத்தை சேர்ந்த அந்த ஒரு பர்டிகுலர் மதத்தை சேர்ந்தவங்களை மட்டும்தான் வைக்கிறாங்க. அந்த நிலை ஏன் சார் இன்னும் மாற மாட்டேங்குது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல ஆரம்பிச்ச இந்த விஷயம் இன்னும் தொடர்ந்துட்டே இருக்கேன் சார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுக்கு முன்னாடி இந்த மாதிரி இல்லை. அறுபத்தி நான்குக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டா அந்த சமூக ஆட்களை நிற்க வைக்கணும், இந்த ஜாதி ஆட்கள் நிற்க வைக்கணும், இந்த மத ஆட்கள் நிற்க வைக்கணும்னு சொல்லி ஃபோக்கஸ் பண்ணி நிற்க வைக்கணும். அது ஏன் சார் இன்னும் மாற மாட்டேங்குது?
அது பார்த்தீங்கன்னா
வெறும் பேப்பர்ல மட்டும் தான் இருக்கு, ஜாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படின்னு, மதங்கள் இல்லை அடி பாப்பான்னு சொல்லிட்டு.
சாதிகள் இல்லைன்னா சும்மா போய் சொல்லலாம். இந்த சாதி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் வரை பார்த்தீங்கன்னு சொன்னா காங்கிரஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல காங்கிரஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல காங்கிரஸ்.
ஆமா,
இந்தியா விடுதலை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரை காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறாங்க.
உண்மை.
நீங்க பார்த்தீங்கன்னா அப்போ ஆட்சின்றது தனி மனிதனுக்கான வாக்குரிமை வந்து உலகத்தில் இருக்க எந்த நாட்டிலையும் கொடுக்காத ஒரு சிறந்த நம்முடைய அரசியல் சட்ட அமைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னா, நீ வந்து ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிரு, இல்லை நீ வந்து கவர்னர் ஆயிரு, ஜனாதிபதி ஆயிரு, உனக்கும் ஒரு ஓட்டு. கீழே வந்து ஒரு சாதாரண நடைபாதையில வசிக்கிற ஒரு ஆறுமுகமோ குப்பனோ யாரோ இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரு ஓட்டு.
உண்மை.
அப்போ வாக்களிப்பு, அந்த வாக்கு என்பதற்கான ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்கு இல்லைங்களா?
ம்
அது பார்த்தீங்கன்னா சமநிலைப்படுத்தப்படுது. நீங்க அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகும் தேர்தல் முன்னாடியும் தேர்தல் நடந்தது.
நடந்தது.
அப்ப அந்த தேர்தல் நடைமுறை எப்படி எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உனக்கு சொந்த வீடு இருந்தா வாக்கு உரிமை, சாதியில அவனுக்கு மேல இருந்தா வாக்குரிமை. அப்ப அந்த மாதிரி ஒரு வாக்குரிமைக்கான அடிப்படையை வந்து நீங்க இறந்த இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வரை அமெரிக்கா போன்ற மிகப்பெரிய வளர்ந்த நாடுகளில் பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது.
உண்மை சார்.
அப்ப வாக்குரிமை என்பது இந்திய உலகத்திலேயே இந்திய ஜனநாயகத்தில் முதல் முறையாக நம்முடைய இந்திய அரசியல் சட்டம் தான் அதை வந்து உறுதிப்படுத்துது.
மாத்தி அமைச்சது மாத்தி அமைச்சது
அப்ப உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு என்னாச்சுன்னு சொன்னா, மிகவும் பின் பின்தங்கி இருந்த இந்த மக்களால் வந்து அடுத்த நிலைக்கு அவங்களால பாய்ச்சலா போக முடியல.
உண்மை.
அவங்க அதே நிலையில இருக்காங்க. அப்ப எப்படி தேர்தல் நடத்துவாங்க? கிராமங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஊர் தலைவர் இருப்பாரு, அவர் கூப்பிடுவாரு, பால் கொண்டு வருவாங்க, பாலை வச்சு எல்லாம் சத்தியம் பண்ணுவாங்க, சத்தியம் பண்ணி வாக்களிங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
திமுக பெரியாருடைய உழைப்பு, திமுகவுடைய அரசியல் என்னச்சுன்னு சொன்னா சாமானிய மக்கள் கிட்ட போச்சு.
ஓகே.
நீங்களும் வாக்களிக்கலாம், நீங்க வாங்க வெளியே. அதாவது அவ்வளவு நாள் வந்து பிரச்சாரம் அப்படிங்கிறதுலாம் ஒண்ணுமே நடக்காது. பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு சொன்னா ஒரு குழு கூட்டுவாங்க, தெருமுனை கூட்டம், ஊர் கூட்டம், ஊர் கூட்டம் கூடி, ஆமா ஊர் கூட்டம் கூடி என்ன பண்ணுவாரு, அவர் சொல்லுவாரு, பெரியவர்களே நான் இதுல என்ன சொல்றதுக்கு இருக்குது, எல்லாத்தையும் வந்து இவர் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிச்சிருவாரு.
ஒரு தெருமுனை கூட்டம் மாதிரி நடந்தது. ஊர் கூட்டம் கிராமப்புறங்கள். ஆமா ஆமா ஆமா. ம் ம்
அப்புறம் வந்து அவர் வருவாரு. அவர் வந்த பிறகு நான் பேச நினைத்ததெல்லாம் அவர் பேசிட்டாரு, இனிமேல் ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது, அதனால இவரே பேசு, அவர் பேசுறபடி நீங்க அதுக்கு இதுக்கு காலை கன்றுக்கோ அப்ப என்னவோ இல்ல மஞ்சள் பெட்டியோ சிவப்பு பெட்டியோ அப்ப அந்த இதுல வந்து வாக்களித்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு.
ஒண்ணு ஆமா. அப்போதைக்கு தேவைப்பட வேணும். ஆமா,
அதன் பிறகு இந்த திமுக பிரச்சாரம் தொடங்கிய பிறகுதான் என்ன சொன்னா, தேர்தல் என்பது வந்து ஒரு திருவிழா மாதிரி ஆகுது.
உண்மை.
அப்ப தேர்தல் திருவிழால என்னன்னு சொன்னா பிளாட்டோ பத்தி பேசுறாங்க, அரிஸ்டாட்டில் பத்தி பேசுறாங்க.
பொய் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. ஐந்து படி லட்சியம் ஒரு படி நிச்சயம்ன்ற ஒரு வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க எமர்ஜென்சி பீரியட்ல.
இல்ல வாக்குறுதி வாக்குறுதி நீங்க எமர்ஜென்சி பீரியட்ல கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல் வாக்குறுதி அது.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வந்து அண்ணா வந்து மூன்று, அப்போ வந்து நீங்க வா அரிசி தருறது வந்து ஒரு நிலைப்பட்டுன்னு சொன்னா அண்ணாவுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில வந்து அரிசி கிடைக்கலன்றது நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஆமா. அப்போ வறுமை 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 எமர்ஜென்சி முதல் முன்னாடி
அப்ப அரிசி அப் இவங்க வந்து ஆமா இவங்க வந்து ஆட்சிக்கு வரும்பொழுதே வந்து என்ன இது வைக்கிறாங்க, மக்கள் வந்து இது ஓவி அழகேசா காமராசா நீங்க வந்து ஆண்டது போதாதா, மக்கள் மாண்டது போதாதா, அவங்க மிக மிக எளிமையா மக்களிடம் சென்றடைகிற அந்த முழக்கங்களை வைத்து தான் அவங்க வராங்க. அதோடு சேர்ந்து வந்து மக்களை அரசியல் படுத்துறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா வட இந்திய அந்த வட மாநிலங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா மக்கள் அரசியல் படுத்தப்படல, இன்னமும் வந்து அவங்க அரசியல் படுத்தப்படாம இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மக்கள் அரசியல் படுத்தப்பட்டிருக்கிறாங்க.
அரசியலை சொல்லி கொடுத்தாரு திமுக.
ஆமா, அரசியல் படுத்தப்பட்ட அரசியலை சொல்லி கொடுக்கறது நம்ம படிக்கிறது, நீங்க வந்து அரசியலா இருக்கிறது இருக்கு இல்லைங்களா, அதுக்கு இதுக்கு வேறுபாடு இருக்கு. அப்ப நீங்க இங்க பேசணும், இங்க பேசுறது ஒரு அரசியல், வீட்டுல வந்து நடத்துறோமா அங்கே ஒரு அரசியல், சாலையில நடக்கிறது ஒரு அரசியல், எனக்கு அரசியலே வேணாம்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு அரசியல்.
அரசியல் வேணாம் சொன்னா அரசியல் புதுசா இருக்கு சார்.
அரசியல் ஏன் சொன்னீங்கன்னா, இது அரசியல் வேண்டாம்னு சொல்றதே பார்த்துன்னு சொன்னா, அந்த லெனின் சொல்ற மாதிரி உனக்கு நீ அரசியல் வேண்டாம்னு சொன்னா உன்னை வேறொருவன் அரசியல் படுத்துவதற்கான வேலையை தொடங்கிடுவான் அப்படின்னு சொல்லுவார். அப்ப வேறொரு ஆள்வதற்கு நீ இது பண்ணுவ.
உண்மை
அப்ப வாழ்க்கையில ஒவ்வொரு நகர்வும் அரசியல் தான்.
சார். உங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்கு நீங்க சொன்னதுனால, நம்ம போஸ் தமிழ் சேனல் லான்ச் அப்போ நீங்க ஒரு கருத்து சொன்னீங்க, நீங்கள் யார் பக்கம் என்பதை முடிவு செய்ய வேண்டும்னு ஒரு கருத்து நீங்க பதிவு செய்தீங்க.
உம்
நீங்க சொல்லும்போது கரெக்டாக அந்த ஞாபகம் வருது. சுமார் இருபது நாட்கள் முன்னாடி சொல்ல அந்த கருத்து. எந்த நிலையிலும் போஸ் தமிழ் மீடியா, போஸ் என்பவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், உலக அளவில் ஹிட்லருக்கு அடுத்தபடியாக பாப்புலரான மனிதர். அவர் எப்படி நடுநிலைக்காக தேசப்பற்றோட இருக்கும், அதே தேசப்பற்றோட தான் நம்ம நடுநிலை ஏற்கொண்டு ஆரம்பிச்சது. எந்த சூழ்நிலை நம்மளுடைய நடுநிலை பக்கம் நியாயமா இருக்கும். ஆனால் இப்போதைக்கு இருக்க புரிதல், அந்த ஜாதி மத சாயல் இன்னும் வந்து அறுக்கப்படாமல் இருக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? அதுக்கான முயற்சிக்காக தமிழர் தேசிய விடுதலை கழகம் அதுக்கு ஒரு முன்னோடியா இருந்து ஜாதி மதத்துக்கு ஒழிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான் வச்சிருக்கீங்களா?
இல்ல, சாதி மதத்தை ஒழிப்பது என்பதெல்லாம் பொய், சரிங்களா? வேற பிரிவுகள் இருக்கலாம். ஆனா சாதி என்பது இந்து மதத்தில், இப்ப அந்த இந்து மதத்திலிருந்து அடுத்த கட்டமாக அவன் கிறிஸ்தவனாகவோ இஸ்லாமியனாகவோ மாறும்போது கூட, கிறிஸ்தவனாக இருந்தாலும் கூட அவன் நாடார் கிறிஸ்தவன், அவன் வந்து உடையார் கிறிஸ்தவன் இப்படி சொல்லிக்கிறாங்க.
இருக்கு சார்.
இது என்ன?
ஐயர் கிறிஸ்டியனே இருக்காங்க சார்.
ஆமா,
அவங்க தனி ஒரு இயக்கம் ஒன்று டி நகர்ல ஒரு நோட்டீஸ்ல பார்த்தேன், ஐயர்கள் மட்டும் இருக்கக்கூடிய இயக்கம் கிறிஸ்துவ இயக்கம்னு சொல்லிட்டு. எனக்கு ஷாக், என்னடா அது ஐயர் இயக்கம் இருக்கா அப்படின்ட்டு ஒரு ஷாக். புது புதுசா இருக்கு. அதே மாதிரி சார், இவங்க ஆர்சிக்கு தனியா வந்து பிணம் வந்து ஒதுக்கரை தனியா இருக்கான், பெந்தகோஸ்தல் தனியா, இந்த இவங்க இடத்துல அவங்க வைக்கக்கூடாது. இதெல்லாம் என்ன சார் இது? இந்துக்களை ஜாதி ஓகே பிரிவினை, இவங்களுக்குள்ளே எதுக்கு சார் இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு?
இப்ப நீங்க வந்து இந்த மதத்துக்கு முன்னாடி சாதியை வந்து ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்வதற்கான காரணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். சாதி என்பது வந்து ஒரு உளவியல். இதை வந்து ஒரு சுவர் போலவோ இல்லாட்டி ஒரு வேதியியல் மாற்றத்தை போல நிகழ்த்தி விட முடியாது. நீங்க வந்து என்னதான் சொல்லிக்கிட்டாலும் நீங்க வந்து வெளியில சாதி இல்லை அப்படிலாம் பேசுவாங்க. ஆனா அதன் பிறகு வீட்டுல வந்து திருமணம் செய்யும் போது சாதியை தேடுவாங்க. அப்ப நீங்க நம்ம சொன்ன இல்லைங்களா, ஆரம்பத்துல இந்த மனித சமூகம் தோன்றிய போது பெண் சொத்துடைமையாக்கப்பட்ட போது அங்க வந்து இனக்கலப்பு ஏற்பட்டாமல் பார்த்துக்கணும், இன தூய்மை வேணும்னு சொல்லிட்டு அங்க உருவாக்குனாங்க இல்லையா, அதனுடைய தாக்கம்
சார் நீங்க சொல்லும்போது எனக்கு ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. தயாநிதி மாறன் ஃபேமிலியில் நடந்த விஷயம் தான்.
உம்
ஏன்னா வெளியே ஃபுல்லா ஜாதி இல்லை மதம் இல்லை அது பார்க்க மாட்டோம். ஆனால் கடைசியில் பார்த்தா தயாநிதி மாறன் அவர்கள் வந்து எந்த இடத்துல போய் கேஸ்ட்ல இருந்து எந்த மாதிரி ஒரு ஃபேமிலி மேரேஜ் நடந்து நம்ம பார்த்தோம். வெளி ஊர் உலகத்துக்கு மட்டும்தான் வெளியே வேற மாதிரி பேசிட்டு, ஆனால் ஜாதி இது மேரேஜ் உள்ள ஃபங்க்ஷன் வரும்போது தன்னுடைய அந்த சமூகத்தை மட்டும்தான் பார்த்து பண்ணிக்கிறாங்கன்றது உண்மையிலே ஆணித்தரமான உண்மை சார்.
அது வந்து அப்படி சில தலைவருடைய குடும்பங்கள் அது நடைபெறுவது கிடையாது. ஆனாலும் கூட வந்து சாதி என்பது ஒரு கருத்தியல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலுமே வந்து சாதியை ஒழிச்சிட முடியும். ஆனா சாதி என்பது கருத்தியல் அப்படிங்கிறது வந்து இன்னும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை.
ரைட்.
சாதி என்பது நம்முடைய உள்ளத்துல இருந்துட்டே இருக்கு. என்ன, சமமா உட்காருவோம், சமமா சாப்பிடுவோம், சமமா போவோம், சமமா வருவோம். ஆனா அதன் பிறகு வந்து திருமணம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த இது அப்ப இந்த இன தூய்மைக்கான ஒரு குறியீடு, அந்த ஒரு குறு எண்ணம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து கருத்தியலா நிறைஞ்சிருக்கு. அதை செய்யக்கூடாது என்பதை வந்து அதை காப்பதற்காக சாதி சங்கங்கள் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னா இதே மாதிரி சாதிய படுகொலைகள் நிகழ்ந்துட்டு தான் இருந்தது.
ஆமா,
சாதி அப்ப என்ன நடக்கும்னு சொன்னீங்கன்னா அதை பெண்கள் வந்து மிக எளிதாக கடந்து போவாங்க அந்த குடும்பம். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன குடும்பத்துல நடக்கும், அது மாதிரி ரெண்டு தெருவுல நடக்கும். இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நிகழும் போது ஒரு பெண் வேறொரு பையனோட இது பண்ணும்போது அந்த சாதி சங்கங்கள் பின்னாடி நிற்கிறாங்க. நீ தான் இப்படி விட்டுட்ட, உன் பொண்ணு இந்த மாதிரி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லும்போது அந்த கௌரவ குறைச்சல் இருக்கு இல்லைங்களா.
உண்மை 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 சார்.
நான் வந்து
இதுல இதுல ஒன்னொன்னு பார்க்க வேண்டிய விஷயம் சார், இந்த ஜாதி சமூகம் பின்னாடி நிற்கிறாங்க. இதுல வந்து நான் கண்கூட நகல ரொம்ப சர்வேல எடுத்த விஷயம் சார். எல்லா கட்சியும் இதுல ஒண்ணு சேர்ந்துருக்கு. இப்போ ஒரு பர்டிகுலர் கேஸ்ட், அந்த கேஸ்ட் வந்து சொல்ல விரும்பல சார், அந்த கேஸ்ட்ல இருந்து மாறி பண்ணிட்டா திமுக ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், எல்லா கட்சியில இருக்க முக்கிய தலைவர் ஒண்ணு சேர்ந்து அந்த ஒரு பர்டிகுலர் சமூகத்தை எதிர்க்கிற மாதிரி எப்படா நீ விட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இது ஏன் ஒரு கட்சியோட ஆளுமை, ஒரு பெரிய தலைவர்கள் நீங்கள் இவங்களே வந்து அதுக்கு ஏன்டா விட்டேன்னு சொல்லி கேட்கறது கஷ்டமா இருக்கு இல்லைங்களா?
அந்த உளவியல் தான். அது வந்து சாதி என்பது தேவையற்றது அப்படிங்கிற மனநிலையை வந்து உருவாக்குவதோடு கலந்து ஒரு பெண் தன்னுடைய துணையை தேர்ந்தெடுப்பதற்கான உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லு மனநிலை இருக்கு இல்லைங்களா, இது வரணும்.
ஆமா, கரெக்ட்.
ஏன்னு சொன்னா இங்க பெண்களுக்கான ஒரு இதுவா பார்த்தீங்கன்னா சொன்னா அந்த அடக்கம், அந்த ஒழுக்கம், இதெல்லாம் பெண்கள் மேல் திணிக்க கூடாது.
அந்த புரிதல் வரவில்லை.
பெண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கான ஆளுமை என்ன அப்படின்னு சொன்னா பெண்களை வந்து அழகா இருக்கிற அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் வந்து அயோக்கியத்தனம். பெண்களுடைய அழகு என்பது அவங்களுடைய அறிவு, அவங்களுடைய ஆற்றல், அவங்களுடைய நடவடிக்கை, அவங்களுடைய வீரம், இதை குறித்ததாக இருக்கணும். அதை விட்டு அவங்களுடைய தோளும் சதையும் குறித்து ஆஹ் ஒரு தோளும் சதையும் பெண்களுக்கான அழகு கிடையாது.
வெளிப்புற தோற்றத்தை வைத்து கணக்கீடு செய்வது தவறான விஷயம். உண்மை
அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு இந்த இது இருக்குன்னு சொன்னீங்கன்னா பெண்கள் சிகப்பா இருக்கணும், அதுக்காக நிறைய கிரீம்லாம். ஆப்பிரிக்கால போய் கிரீம் வைக்க முடியுமா? அப்போ சிகப்பு என்பது வந்து உளவியல் கிடையாது, சிகப்பு என்பது ஒரு வீரம் கிடையாது, சிகப்பு என்பது ஒரு நிறம், அவ்வளவுதான்.
உண்மை
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கிருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பசுமாடுக்கும் எருமை மாடுக்கும் வித்தியாசத்தை நீங்க பார்த்துருப்பீங்க.
உண்மை.
பசுமாடை குடும்பத்தில் சாதாரணமா வந்து வள வளர்க்கறத ஒரு கௌரவமா நினைப்பாங்க.
ஆமா ஆமா,
ஏன்னா பசுமாடு வெள்ளை மாடு, எருமை மாடு வந்து வளர்க்கறத வந்து கௌரவ குறைச்சலா நினைப்பாங்க. அது எருமை வந்து கருப்பு மாடு.
கரெக்ட்.
ஆனா இதுல என்ன சிறப்புன்னு சொன்னீங்கன்னா எருமை மாட்டு பால் தான் மிக சிறந்த சக்தி மிக்க பால் தருது.
ஆமா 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 ஆமா
அதுலதான் அதிகமான புரோதங்கள் இருக்கு. ஆனாலும் கூட இவங்க என்ன சொன்னா இந்த நிறங்களை வைத்து பகுப்பாய்வது உனக்கு காலகாலமாக முன்னாடி வந்தது. ஆனா நம்முடைய திராவிடர்கள் அப்படி கிடையாது. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஆரியர்கள் இந்த பூமியை கடந்து இங்க உள்ள நுழையும் போது இவர் பாக்குறாங்க, பார்த்தீங்கன்னா எல்லாம் கருப்பா, குள்ளமா, சப்ப முக்கா, இப்படிதான் இந்த ஒரு இனம் இருக்கு.
ஆமா ஆமா.
அப்ப இந்த இனம் வந்து நம்ம வந்து உயரமான இன்னைக்கு சிறப்பா இருக்குன்னு சொன்னா இது கலப்பினம்.
ம்
இந்த இடப்பெயர்ச்சியின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த உருவாக்கமும் வந்து மாறிட்டே இருக்கும்.
ம்.
இது நிகழதான் செய்யும், வேற வழி கிடையாது. நம்மளும் சொன்னா இதுல ஒரு பெரிய சிறப்பு இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்படி இனப்பெயர்ச்சி இடப்பெயர்ச்சி ஏற்பட்டு ஒரு புதிய இனம் தோன்றும் பொழுது அது பார்த்தீங்கன்னா அறிவும் ஆளுமையும் மிக்கதா இருக்கு.
உண்மை.
நீங்க பாத்தீங்கன்னா நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னா கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாய் அழகாகவும் வீரமாகவும் இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனா அதை வந்து நீ விரும்பி வாங்கி வைக்கிற, ஆனா தன்னுடைய மகளோ தன்னுடைய மகனோ ஒரு கிராஸ் அப்படின்னும் போது அவனை ஏத்துக்க முடிய மாட்டேங்குது.
கென்னடி சார் அவர்கள் சொன்ன இந்த ஒரு கருத்தை முற்றிலும் நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் நாம் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு பிராணியில் கிராஸ் பார்க்க யோசிப்ப யோசிக்காத மனிதன் தன்னுடைய மகளோ இல்லை மகள் வழி சொந்தங்களோ யாராவது வேற்று ஜாதியினரை கல்யாணம் மதத்தினரை கல்யாணம் பண்ணால் ஏன் இப்படி ஒரு வெறுப்புணர்ச்சி, அப்படி இந்த காழ்ப்புணர்ச்சி காரணமாக வரக்கூடிய வெறுப்புணர்ச்சியான்றது தெரியல. தங்களோட வருகைக்கும் தங்களுடைய சித்தாந்த கருத்துக்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.
நன்றி.